நானும் கோசியாக சேர்ந்து கோசிக்கு ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஊரு போகல அப்படி சொல்ல கூடாது. மீன் வாங்க போகிறோம், மீன் தொட்டி வாங்க போகிறோம். சொல்ல மீன் மீன் தொட்டி தானே வாங்க போகிறோம் நம்ம. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் தொட்டி கடைக்கு போயிட்டு வீடியோ கால் பண்ணுறோம். சொல்லு மீன் தொட்டி கடைக்கு போய் மீன் தொட்டி கடைக்கு போயிட்டு சொல்லு மீன் தொட்டி கடைக்கு போயிட்டு மீன் தொட்டி கடை சொல்லு மீன் தொட்டி கடைக்கு போயிட்டு மீன் தொட்டியை நாங்கள் காட்டிட்டு மீன் கடைக்கு போயிட்டு மீனை வாங்கிட்டு தொட்டியில் விட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இது இருக்குல்ல, அப்படியே ஆட்டோமேட்டிக்காக போனால் ஆட்டோமேட்டிக்காக வீடியோ எடுக்கும். போயிட்டு மீன் தொட்டியில் ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு மீன் வாங்கிட்டு சரி குட்லு மீன் தொட்டி கடை வரைக்கும் அப்படியே போதானே மீன் தொட்டி கடை. ஏய் ஜாலி. ஆ குட்ல மீன் தொட்டி தான் மாடலு. இது நூற்றம்பது ரூபா.
எது?
இது இந்த சைஸு.
நூற்றம்பது ரூபா இது.
இது இரநூறுபா.
இரநூறுபா.
எவ்வளோண்ணா இது?
அதான் நீங்கள் கேட்ட சைஸ் தான்.
இது எவ்வளோ? அதுதான் இரநூறுபா சொன்னாரா?
இரநூறு ரூபா சொன்னார். இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா. சரி ஓகேண்ணா. சரி ஓகே, அவர் ஜிபே பண்ணுறோம் அப்போது.
கேட்டுங்க அவர்கிட்ட ஃபோன் பண்ணி.
சரி ஓகேண்ணா, கேட்டுக்கிறேண்ணா. சந்தோஷம் ஹாப்பியா? இப்போ தொட்டி பத்தியா அழுக்கு பண்ணுற பத்தியா? ஆ வே தொட்டி வாங்கியாச்சு பேர். உனக்கு தான், யாருக்கு வாங்கினா? ஆ கோசிக்கா வாங்கிட்டு இப்போ மீன் வாங்க போகிறோம் நம்ம. எங்கே போகிறோம்?
அவருமே பார்க்கல, நானும் பார்க்கல. இப்போ அவரே பார்த்து சொல்கிறதானே தெரிஞ்சது, இல்லை தெரிஞ்சிருக்குமா சொல்லு. கோசியா சரி வந்து பார்க்க போகலாமா? அதெல்லாம் மீன் தொட்டி வாங்கியாச்சு. மீன் தொட்டிலாம் இப்போ காசு கொடுத்தாச்சு. போகிறோம், மீன் வாங்க போகிறோம். எங்கே போகிறோம்? மீன் வாங்க வாங்க போகிறோம். மீன் வாங்குற கடையில் போய் மீன் காட்டில் எந்த மீன் வேணுமோ உனக்கு வாங்கிக்கோ, சரியா? ஓகே ஓகே. இப்போ எல்லாம் மீன் கடைக்கு போகிறோம். மீன் கடையாண்ட போயிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டுறேன். காமிக்கிட்டியா
ஆ
ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிறப்போ இந்த இந்த மீன் கடை தான் வந்துடுவோம், தாத்தா கடை. அந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா நான் கிண்டல் பண்ணுற சொல்ல, அது சொட்டை கடைன்னு சொல்லுவாங்க, மீன் கடை. அந்த மீன் கடையை நான் காட்டுறேன் பாருங்க. அந்த மரத்துக்கிட்ட தான் இருக்கும். அங்கே போய் தான் பாப்பாவுக்கு மீன் வாங்க போகிறோம். இது இருக்காரு பாருங்க, அவரும் அவங்க அவங்க ஒய்ஃபும் தான் அப்போ வந்து இந்த மீன் கடையை வச்சு ரன் பண்ணுறாங்க. வா குட்லே வா. நான் மீன் வேணா பிளாக் மாலி, ஒயிட் மாலி, ஆரஞ்சு மாலிகா.
மீன்.
உள்ள உள்ள. ஆ சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் கடை அப்படியே மாறவே இல்லைக்கா, அப்படியே தான் இருக்குது. அவங்க பொண்ணாக்கா நீங்கள்? ஆ வேலைக்கு வந்துடும். Black molly, white molly, orange molly. ஆ நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இங்கே தாங்க வாங்குவோம்.
இது கோ இதுல
இப்போ என் பொண்ணுக்கு வாங்க வந்துக்கிறோம். இது வந்து கப்பீஸு,
கப்பீஸ். ஏய்
இந்த இதுக்குலாம் ஃபைட் ரூபாய் கோசியா, ஃபைட் ரூபாய்
ஸ்பைடர் இது இந்த கது நல்லா இருக்கு ப்ரோ.
வாங்கிக்கலாம். அதையும் வாங்கலாம், வெயிட் பண்ண. அவங்க அவங்க இருக்காங்களாக்கா இன்னும்? பாட்டிமா இல்லையா அவங்க?
பயப்படாது.
ஃபர்ஸ்ட்லாம் அவங்க தாங்க இருப்பாங்க இங்கே. அவங்களும் இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க.
அன்னைக்கு நான் வரும் கப்பீஸ்னா இது என்னது? இது இவ்வளோன்னு இருக்கு.
நைனா தொட்டி எவ்வளோ நைனா வருது இது? முந்நூறுபாவா? ஆ ஆர்த்தி இதே வாங்கிக்கலாமா? அவர்கிட்ட வானா சொல்லிடுறேன்.
சொல்லிடு. ஆனா இங்கேயும் இவரே செய்யும் போது அப்ப எடுக்காது.
ஞாபகம் இல்லை நைனா, ரொம்ப நாள் ஆயிடுச்சா சின்ன வயசில் வந்ததா? தொட்டி மீன் மட்டும் தான் வாங்கி ஞாபகம், தொட்டி வாங்கி ஞாபகம் இல்லை. இதே வாங்கிக்கலாம், சைஸ் நல்லா இருக்குது.
ஆ இது எவ்வளோவா?
ஆ முந்நூறுபாவா இது?
எவ்வளோவா? இது பெருசா இருக்கு, அது சின்னதா இருக்கு.
எங்கே பெருசாக இருக்குது சின்னது?
இது என்ன காசு
கேஸு கரெக்டாக தான் இது. அளவெடுத்து தான் செய்வாங்க, சும்மா ஒன்றும் இல்லை. கண்ணாடி இந்த செட்டு எவ்வளோ நைனா வருது? இது பழகா ஆயிரத்தி முந்நூறு. மேலே டாப் போடவா? டாப் போட ஆயிரத்தி முந்நூறுபாவா?
ஆயிரத்தி
முந்நூறுபா. ஆ
ஏதோ காசு இல்ல.
சரி, இப்போதைக்கு அதை வச்சு யூஸ் பண்ணலாம். ஆயிரத்தி முந்நூறுரூவா இல்லையா என்கிட்ட? இப்போதைக்கு இது வாங்கிக்கலாம், வாங்கிட்டு இது பண்ணலாம். சின்ன வயசில் அதெல்லாம் பார்ப்போம் நாங்கள். மெயில் ஃபீமேல் குண்டா இருந்தது, இதுமாரி குண்டா இருக்குல்ல,
ஆ
பொண்ணு
அதெல்லாம் பொண்ணு, ஒல்லியாக இருக்கிறதெல்லாம் பையன்.
ஆ
எப்படி கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க
அக்கா சின்ன வயசில் அப்படிதாங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் வரும்லக்கா, அப்படிதாங்க சொல்லுவோம்.
ஆ எனக்கே தெரியல. இதோ இங்கே ஃப்ரண்ட்ல இருக்குது போது
வேற என்னக்கா பண்ணுறது சொல்லுங்கள். அந்த வயசில் எங்களுக்கு அதானே தெரியும்.
சரியா?
குண்டா இருந்தால் பொண்ணு, ஒல்லியாக இருந்தால் பையன், அவ்வளோதான்.
பொண்ணு பையன் தான் தெரியும், ஃபீமேல் மெயில்லாம் தெரியாது. அப்ப நீ கலர் கலரா இருக்கு இதெல்லாம்.
அப்போனா சொல்லுவோம், பொம்பளை மீன் போடுங்க, ஆம்பளை மீன் போடுங்கன்னு.
இதுல பாரு, இப்ப பாரு தம்பி, இதுல பாரு, செக் பண்ணிக்கோ, சொல்லு.
நான் அதுல ஏதோ தெரியாம வாங்கி போயிடுறேன்.
ஓகேவா?
ஓகேக்கா. அப்புறம் இது ஒரு செட்டு ஒன்று போட்டுருங்க. இருங்க,
எதுவா?
எது
இதோ இருக்குல்ல, ஆ குட்டியாக இருக்குல்ல, ஆ பலூன் மாலி.
இதுவா? பலூன் மாலையா?
பீஸ்
இதான் இப்ப வாங்குனதெல்லாம் கபிஸ் தான்.
இதெல்லாம் இது வந்து
அது நிறைய பேர் கொடுக்குறதா கூட
அது இல்ல, இது
இது வந்து இந்த ஃபை ஃபைட் இருக்கு, ஃப்ளோர் ஆனது அதெல்லாம் போடுறாங்களா, அதுதான்.
அது
புரியல. அது டேங்க் கிளீனர்மா. இது கப்பீஸ், இது கலர் கப்பீஸ், இது இது பிளாக் மாலி, ஒயிட் மாலி, இது அது இது கப்பீஸ், இது டேங்க் கிளீனரு.
இது இது குட்டி குட்டியா. ஆ எது? ஆ இது தெரியும். சாலஸ் விட்டுருவாங்க.
இதில் ஒன்றுமே இல்லை. இதில் ஃபுட்டு
ஒரு லைட் ரெடிடா.
வேணாம் வேணாம் வேணாம்.
இவ்வளோ நேரம் வீடியோவே ஆன் ஆகல திலோ ஆர்த்தி. இவ்வளோ நேரம் பேசுனது பிரயோஜனமே இல்லைக்கா. ஃபைட்ரு வாங்கிக்கலாம் ஆர்த்தி.
ஆ ஃபைட் யார் கிட்ட ஃபைட் விட போற?
ஃபைட்ரு ஃபைட்லாம் கூட இப்போ வளர்க்கறதுக்கு தான், தொட்டி தான்.
ஆ வரக்கா. அப்ப
பவுல்ல ஒண்ணு அது ரெண்டு போதுமா?
பவுல் இருக்குக்கா என்கிட்ட. ஆ போதுங்கக்கா. மூணு செட்டு தான், நாலு ஜோடி தானே கொடுத்துறீங்க?
ஆமா, நாலு கொடுத்துருக்கேன்.
ஓகே போதும் போதுங்கக்கா.
போதுமா? கட்டிடலாமா?
பாப்பாவுக்கு தாங்க்கா, போதுங்கக்கா, கட்டிடலாம்.
அப்ப வாங்கினா இது வாங்கு. இது
கெ கெண்டெல்லாம் விட்ருக்கீங்க இதில்.
கெண்டை
கண்டையா?
ஆ அக்கா நாட்டு மீன் இருக்குக்கா இதில்.
கண்டெல்லாம் கிடையாது.
இப்போ நான் பார்த்தேங்க்கா சில்வர் கெண்டை.
அதுவா?
கலர் எப்படி சில்வர் கண்டை?
இது இல்லை, இது இல்லை இல்லைக்கா. நான் இப்போ நான் பார்த்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
இது
இது இல்லை, இது இல்லை,
இது எல்லாமே நல்லா இது அப்படியே எடுத்துட்டு வரலாம்.
எல்லாமே நல்லா தான் இருக்கும். என்னம்மா சந்தோஷமா உனக்கு? ஹாப்பியா? நல்லா இருக்கு. ஹாப்பியா?
ஒருத்தையும் வாங்க விட மாட்டாங்க வீட்டுல வரைக்கும் வரும்.
ஹாப்பியா? மீன் வாங்க ஹாப்பியா? ஜாலியா?
எல்லாத்துலயும் டேங்க் கிளீனர் வச்சிருப்பாங்களா?
ஆ
அந்த பக்கம் கை வை, கை வை, அந்த பக்கம் கீழே கீழே எதுவும் இருக்கு.
இங்க இங்க போய் ஓடி போயிடுச்சு.
இதுதானே?
ஆ கை வைக்கலாம், அப்பப்போல்லாம் வைக்கல அவங்க.
இது தொட்டி இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கின்னு வந்துட்டோம். வாங்கின்னு வந்து ஒரு பேஸ்ட்டு போட்டிருக்காங்க. போட்டு ஒரு அரை மணி நேரமாக காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு தண்ணி ஊற்றி ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தொட்டி வாங்கினதுலேருந்து. என்ன பாப்பா சந்தோஷம்? ஹாப்பியா? ஹாப்பியா? ஆயா கூப்பிட்றாங்க போ. அதான் ஃபுல்லாக இது க்ளீன் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி அது ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சு சாயந்தரமாக மீன் வாங்கிட்டு வந்துருக்கேன். அந்த மீனை போட்டு உங்களுக்கு லாஸ்ட் வீடியோ காட்டுறேன் ஃபைனலாக. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறரை மணி இல்லை ஆறே முக்கால் வந்துடும். ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கணும். அந்த இடத்துல ஊற்றி பார்த்துட்டு செட் பண்ணிட்டோம் உழுவலன்ட்டு. நான் சின்ன வயசுலேருந்து இதே மெத்தட் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு தெரிஞ்சால் ஊற்றுங்க. கல் உப்பு போடுவேன். ஏன்னா கல் உப்பு போட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிடணும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து வாஷ் பண்ணிடணும். தண்ணியில் ஊற விட்டு அதுக்கப்புறம் வேறு எதனா வீட்டில் யூஸ் பண்ணுற சாமான் தொலைக்கிற இது வச்சு க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு நார்மல் வாட்டரை போட்டு கேன் தண்ணி அதை போட்டு அப்புறம் மீன் விட்டுறணும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது தொட்டி வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதை தண்ணி ஊற்றுறேன். அதுலேயே வேறு கழுவியாச்சு ஃபுல்லாகவே. ஃபஸ்ட்டு கம்மியாக தான் ஊற்றிக்கணும். ஏன்னா மீன் வந்து ஃபஸ்ட் நம்ம கிட்ட பழகணும். நெட்டு வாங்கலை, நாங்கள் நெட்டு வாங்க மறந்துட்டோம். மீன் ஒரு ஒரு மீனாக கையில் எடுத்து விட்றோம் பாருங்க. அதுக்கிட்ட அந்த கடை மீன் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. எப்பயுமே சாஃப்டாக வந்து ஹேண்டில் பண்ணணும். இதுக்கு என்ன ப்ரீடு பார்த்தீங்கன்னா black molly, white molly, orange molly வாங்கியிருந்துருக்கேன். அப்புறம் பலூன் மாலின்னு சொல்லிட்டு அது ஒரு டைப் வாங்கியிருக்கேன். மொத்தம் நாலு ஜோடி வாங்கியிருந்துருக்கேன். டோட்டலாக ப்ரைஸ் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் சொல்கிறேன். மேலே கட்டாத்தி அதை கட் பண்ணி நம்ம மோட்டர் செட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அது ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு செட் பண்ணிவிடுவோம். பொறுமையாக வைக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு இப்போ செட் பண்ணிட்டு அப்புறம் மோட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி ஃபஸ்ட்டு இப்போ கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அது கரெக்டாக அந்த பயம்லாம் போயிட்டு அப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கிட்ட கட்டாத்தி அது ஃப்ளக்கு சரியில்லை. தெரியுதுங்களா மோட்ரு வருது. இருங்க. இது அட்ஜஸ்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தானே இருக்குது நிறைய ஒரு ஆ சைடில் இது மீடியம் ஃபாஸ்ட் ஸ்லோ ஃபாஸ்ட்.
சைடில்.
கோசி ஹாப்பியா? ஹாப்பிப்பா. என்ன என்ன இது? மீன் அங்கே வச்சிருமா மீன் இப்போதைக்கு அப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இரு.